Hi friends, Chennai v Cooking & Vlogsக்கு வணக்கம். வாங்க, இப்போ வெயில் வந்துடுறதுனால நம்ம ஜூஸ் போட்டு குடிப்போம். இப்போ பாருங்கள், நான் ஆரஞ்சு எடுத்திருக்கேன். அப்புறம் பார்த்திங்கன்னா சாத்துக்குடியும் எடுத்திருக்கேன். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம ஆரஞ்சு ஜூஸ் போட்டுருவோம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம சோம்பேறியாக தான் இருக்கும் போடுறதுக்கு. அதனால் சிம்பிளாக நம்ம தட்டில் எல்லா பழத்தையும் எடுத்து வச்சு ஒரே தட்டில் எல்லாத்தையும் நம்ம அரிஞ்சிட்டு அப்படியே அதுலேயே வச்சு நம்ம பிழிஞ்சிட்டோம்னா நமக்கு தெரியாது. இப்போ பாருங்கள், ஒரே பிளேட்டில் நம்ம அரிஞ்சு வச்சுட்டு இப்போ வந்து நம்ம இதில் பிழிஞ்சிடலாம். இப்போ இது ஒவ்வொன்றா எடுத்து நம்ம பிழிஞ்சிட்டு ஒரு ஜாரில் ஊற்றி அதை நம்ம அடித்தோம்னா டேஸ்ட்டாக வந்துடும். பாருங்கள், இது வெரி சிம்பிள் தான். இந்த ஜூஸ் இதை போடுறது கூட நமக்கு சோம்பேறியாக தான் இருக்கும். ஆனால் நம்ம எல்லாத்தையும் எடுத்து ஒரே இடத்துல வச்சு நம்ம பிழிஞ்சோம்னா ஈஸியாக எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், இது ஈஸியாக நமக்கு முடிஞ்சிடும் அந்த வேலை. நம்ம தூக்கி தூக்கி எல்லாத்துலேயும் போட்டு ஒரு கவர் அப்படிலாம் குப்பையே ஆக்க வேண்டாம். ஒரு பெரிய தட்டு எடுத்தோமா அதில் எல்லாத்தையும் வச்சு நம்ம அழகாக பிழிஞ்சோம்னா ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். இது சிம்பிளான ஜூஸ் தான். ஆனால் செய்கிறதுக்கு சில பேர்லாம் நம்ம கஷ்டப்படுவோம், அந்த பழத்தெல்லாம் தூக்கி எறிஞ்சிருவோம். அது மாதிரி தூக்கி எறியாமல் நம்ம ஒரே பிளேட்டில் எல்லாத்தையும் வச்சு அரிஞ்சு இதை மாதிரி ஜூஸ் போட்டு ஒரு ஜாரில் ஊற்றி நம்ம அடிச்சிடலாம். சில பேர் ஜாரில் ஊற்றி அடிக்க வேண்டாம்னா நம்ம அப்படியே கூட சுகர் போட்டு குடிச்சிக்கலாங்க. இங்கே பாருங்கள், அவ்வளோதாங்க, வெரி சிம்பிள். இப்போ பாருங்கள், இதை அடித்தாச்சு. இப்போ வந்து நம்ம மிக்சியில் வந்து ஊற்றிடலாம். அடிச்சுட்டு நம்ம குடித்தோன்னா இது ஒரு கலர்லாம் சேஞ்ச் ஆகி ரெண்டும் சேர்த்து பாருங்கள், ஆரஞ்சு எல்லோ ரெண்டும் சேர்ந்த மாதிரி ஒரு பார்க்குறதுக்கே அழகாக இருக்குது பார்த்தீங்களா. இது அப்படியே நம்ம குடிச்சிடலாம், பியூர் ஜூஸுங்க, அவ்வளோதான். அதே மாதிரி தான் சாத்துக்குடியும் பாருங்கள். இது மாதிரி நம்ம சாத்துக்குடி வீட்டுக்கு வரவங்களே நமக்கு வாங்கிட்டு வருவாங்க. அந்த பழத்தெல்லாம் நம்ம அப்படியே வச்சு வச்சு தூக்கி போட்டுருவோம். அது மாதிரி வேண்டாங்க. நம்ம இது மாதிரி ஒரு பிளேட் எடுத்து எல்லா பழத்தையும் நமக்கு எத்தனை பழம் இருக்கோ அத்தனை பழத்தையும் நம்ம ஒரு பிளேட்டில் அழகாக அரிஞ்சு வச்சுட்டு அந்த ஜூஸர் எடுத்து வச்சு நம்ம அழகாக பிழிஞ்சிட்டு ஒரு ஜாரில் ஊற்றி இதே மாதிரி நம்ம அடித்து எடுத்து நம்ம குடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். பாருங்கள், பிழிஞ்சாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஜார்லேயும் ஊற்றி அடித்து குடிக்கலாம், இல்லை நம்ம சுகர் போட்டு சாதாரணமாகவும் குடிக்கலாம். பாருங்கள், இதெல்லாம் நம்ம வந்து ஈஸியாக செய்ய வேண்டிய வேலை தாங்க. நம்ம வந்து இந்த பழங்கள்லாம் பார்த்துட்டு வாங்கி வாங்கி வைப்போம். சில டைம் செய்ய முடியாமல் போயிடும். ஆனால் அப்படிலாம் இல்லாமல் தயவு செஞ்சு இந்த பழத்தெல்லாம் எடுத்து வீணாக்காமல் நம்ம செய்கிறதுக்கும் முயற்சி பண்ணோங்க. சில பேர் வேஸ்ட் பண்ண மாட்டாங்க, அழகாக செஞ்சுருவாங்க. சில பேர் வந்து தூக்கி போட்டுருவாங்க. அப்படி செய்யாமல் இனிமேல் நம்ம வீட்டில் செய்கிறது எவ்வளோ ஈஸி, அதுவும் இல்லாமல் கடையில் எவ்வளோ கலப்படமாக தராங்க அப்படின்றத யோசித்து பார்த்துட்டு நம்ம வீட்டில் தூக்கி எறியாமல் இதை நம்ம செஞ்சு சாப்பிட்லாங்க.
ஒரு தடவை நம்ம யோசிச்சோம்னா அந்த பழத்தை நம்ம வேஸ்ட் பண்ணாமல் வீட்லேயே சாப்பிட்றலாங்க. பாருங்கள், அந்த ஜூஸ் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். Thank you.